சேலம் மாவட்டம் மேட்டூர் நகராட்சி அலுவலகம் முன்பு ஒரே நாளில் 5 பேர் வெறிநாய் கடியால் பாதிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இருசக்கர வாகனம், சைக்கிள் மற்றும் நடந்து செல்பவர்கள் என 5 பேரை அப்பகுதியில் சுற்றித் திரிந்த வெறிநாய் கடித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு வெறிநாய் தடுப்பூசி செலுத்தி கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் வெறிநாய் கடிக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் 3 வயது சிறுவனை தெருநாய்கள் கடித்ததால் அவனது முகம் மற்றும் காதில் காயம் ஏற்பட்டது. பழனி கோட்டைமேட்டு தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த 3 வயது சிறுவனை நாய் கடித்துள்ளது. அக்கம் பக்கத்தினர் நாயை விரட்டி சிறுவனை மீட்டனர். இதில் சிறுவனின் முகம் மற்றும் காதில் காயம் ஏற்பட்டதால் பழனி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடரும் நாய்க்கடி சம்பவங்கள் மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது.
திண்டிவனம் அருகே 5 வயது சிறுமி பாம்பு கடித்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் திண்டிவனம் அருகே தூங்கிக் கொண்டிருந்த மூதாட்டி லட்சுமி, சிறுமி தேவி இருவரையும் பாம்பு கடித்துள்ளது. இருவரையும் மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இதில் சிகிச்சை பலனின்றி சிறுமி தேவி உயிரிழந்துள்ளார். மூதாட்டி லட்சுமிக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதையடுத்து இறப்பு குறித்து வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.